மூட்டை மூட்டையாக கட்டி போட்டு கொண்டு வந்து தண்ணிக்குள்ளே போட்டுட்டு போயிருக்கணும். ஆட்டு எலும்புகளை கூட இந்த இடத்துல போட்டிருக்கணும்.
பொம்பளை பிள்ளைகள பிரச்சனை. நேற்று இந்த மருதனாமடத்துக்கு போனான், அதில் ஒரு சிக்னல் இல்லை. ரெண்டாவது விஷயம் வந்து பொம்பளைகளுக்கு வந்து பெகோவுக்கு வந்து காலு கபரேக்கு கொடுத்துக்கிறாங்க போல.
எங்கேயோ ஆட்டை உரிச்சு போட்டு அந்த தோலை வந்து ரோட்லேயே போட்டுட்டு போயிருக்கணும். நேற்றே கூடி இந்த இதில் இருக்குது. இது குளோரின் போட்டிருக்கணும் இதில் இந்த சேறு மணக்காமல். ஆனாலுமே வந்து அதை தாண்டியும் இந்த சேறு வந்து மணந்தோண்டு தான் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாய் ஒன்று இறந்த நிலையில் இருக்குது. கன நாளாக இருக்குது போல. இங்கே அந்த ஃப்ரிட்ஜ் பெட்டி வந்து வார தண்ணியையும் போகிற தண்ணியையும் நிப்பாட்டி வச்சுக்கிஞ்சு அதுகள் இந்த கோழி கடைகள் கழிவுகளை வந்து இந்த இடத்துல கொட்டி இருக்கணும். காகம் வந்து மொச்சு கொண்டிருக்கு. பார்த்தீங்களா எவ்வளவு காகம் இந்த தண்ணியின் கலரை பார்த்தீங்களா என்ன கலரில் இருக்குன்னு எல்லாமே கொஞ்சம் கண்ணாடி துண்டுகளை கூட கொண்டு வந்து இந்த இடத்துல போட்டு வைக்கிறீங்க. ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் கொண்டா கூட இதுக்குள்ள வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே ரோட்டுக்கு பக்கத்துலேயே போட்டுட்டு போயிருக்கேன். குப்பைகளை கொண்டு வந்து ரோட்லேயே கொட்டி வச்சுக்கிறேன். இந்த வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் நாவாந்துறை வீதியில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அநேகமான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த இடமே வந்து அதாவது மீள் சுழற்சி செய்கிற இடம், அதாவது குப்பைகளை மீள் சுழற்சி செய்கிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த நாவாந்துறை வீதியில் ரெண்டு இடத்துல இருக்குது. ஆனாலுமே வந்து அந்த இடத்த விட்டுட்டு எங்களோட அதாவது யாழ்ப்பாண மக்கள் அங்கே வீட்டு கழிவுகளாக இருக்கட்டும், இலத்திரனியல் கழிவுகளாக இருக்கட்டும், கண்ணாடி கழிவுகளாக இருக்கட்டும், நிறைய கழிவுகளை வந்து அந்த மீள் சுழற்சி செய்கிற இடத்துக்கு பக்கத்திலையுமே வச்சுட்டு போகிறீங்க. மற்ற பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலையுமே வச்சுட்டு போகிறீங்க. இதை விட முக்கியமான விஷயம் ஒன்று கோழி சட்டைகள், மற்ற பார்த்தீங்கன்னா ஆட்டு தோல்களை வந்து நிறைய இடங்களில் வச்சுட்டு போயிருக்கிறீங்க. இதால் பார்த்தீங்கன்னா இந்த வீதியே முற்று முழுதுலுமே நாசமாகி கொண்டிருக்கு. அதாவது இந்த வீதியால் இப்போ ஆட்டோவில் ஏற்றின ஆட்கள் சொல்லினோம் நாவாந்துறையால் போகாதே கொண்டு அவ்வளோது பார்த்தீங்கன்னா மூச்சு முற்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் வீசி கொண்டு இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அந்த ரோட்டு எப்படி இருக்குன்னு தான் இந்த காணொலியில் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கோழி கடைகள் கழிவுகளை வந்து இந்த இடத்துல கொட்டி இருக்கணும். காகம் வந்து மொச்சு கொண்டிருக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ காகம் இந்த ரோட்டால் போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா சரியான மனமும் மற்ற பார்த்தீங்கன்னா நிறைய காகம் வந்து இந்த இடத்துல மொச்சு கொண்டு வந்து என்னென்னு பார்த்தா கோழி கடை கழிவுகளை வந்து உரவாய்க்கில் கட்டி கொண்டு வந்துட்டு அப்படியே போட்டிருக்கணும். அதை வந்து காகங்கள் மொச்சு கொண்டிருக்கு. சரியான மனம். இதே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சரியான மனம் மணந்து கொண்டிருக்கு. இந்த இப்போ பிச்சு கொண்டு இருக்குது. நீ ஒவ்வொன்றா பிச்சு பிச்சு ரோட்டு முழுக்க சிந்தி விட்டுரும். திக்குகள் பொலித்தீனுகள் நிறைய பார்த்தீங்கன்னா குப்பைகளை கொண்டு வந்து ரோட்லேயே கொட்டி வச்சுக்கணும். இந்த எலக்ட்ரானிக் கழிவுகள் தான் இந்த இடத்துல நிறைய இருக்குது. பார்த்தீங்களே அப்படியே இந்த ரோட்டில் இஞ்சால ஃபுல்லாயுமே பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டுக்குள்ளே இடைக்குள்ளே போனோம்னு சொன்னால் அதுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா குப்பை தான் ஃபுல்லாக.
இதில் வந்து டிவிஎல் பின்பகுதிகள், மற்ற பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்குகள், உடுப்புகளாக இருக்கட்டும், நிறைய பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொட்டி வச்சுக்கணும். இந்த ரோட்டுமே வந்து சரியான கேவலமான நிலைமையில தான் இந்த ரோட்டுமே இருக்குது. இங்கே பார்த்தீங்களே, கிணத்துக்குள்ளே இருக்கிற தண்ணியின் கலரை பார்த்தீங்களா என்ன கலரில் இருக்குதுண்டு. அவ்வளவு பார்த்தீங்கன்னா குப்பைகள் இந்த கிணத்துக்குள்ளே நிறைய போட்டிருக்கீங்கன்னா தண்ணியே கலர் மாறிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் பெட்டியும் இருக்குது. இந்த பாருங்க பாருங்க, இவ்விடத்தில் குப்பை போட வேண்டாம்னு மாநகர சபை எழுதி இருக்கல்லோ. ஆனாலுமே இந்த இடத்துல வந்து குப்பைகளை கொண்டு வந்து சனம் என்ன தெரிஞ்ச கோழி இறகுகள் இங்கே பாருங்க. இந்த இடத்துல எல்லாம் இப்போதான் அரசாங்கம் துப்புரவாக்கினது. ஆனாலுமே வந்து சனம் வந்து இந்த இடத்துல குப்பைகளை போட்டது இப்போ துப்புரவாக துப்புரவாக போட்டு கொண்டு தான் இருக்கணும். அதால் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட் மரங்கள் இருக்குதான், இந்த மரங்கள் போஸ்ட் மரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கமராக்கள் பூட்டி இருக்கணும். இந்த குப்பைகள் போடுறாக்கள் யாருண்டு கண்காணிக்கிறதுக்காக கமராக்கள் பூட்டியிருக்கணும். இந்த தண்ணியின் கலரை பார்த்தீங்களா என்ன கலரில் இருக்குன்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே பொழுத்தீன் குப்பையெல்லாம் நிறைய இருக்குது. இந்த தண்ணி சரியான மணமும் வந்து கொண்டு இருக்குது. இது எல்லாமே வந்து டெங்கு நுழம்பு பெருகிறதுக்கு பெரிய ஒரு இதாக தான் இருக்கும். அதை விட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் பெட்டி வந்து வார தண்ணியையும் போகிற தண்ணியையும் நிப்பாட்டி வச்சுக்கிஞ்சு அதுக்குள்ளேயுமே கொண்டு போய் யாரை வந்து ஃப்ரிட்ஜ் பெட்டியை போட்டு வச்சுக்கணும். அதால் அந்த தண்ணி அங்கால மூவ் ஆக முடியாமல் அதுக்குள்ளேயே தேங்கி நிற்கிது. இந்த பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா மீள் சுழற்சி செய்கிற இடம் இருக்குது, குப்பைகளை மீள் சுழற்சி செய்கிற இடம். ஆனாலுமே அந்த அங்கே கொண்டு கொடுக்குற பஞ்சிலேயே இங்கே பாருங்க, இந்த இடங்களெல்லாம் குப்பைகளை வந்து கொட்டி கொட்டி தான் போட்டு போயிருக்கணும். இந்த இங்கே பாருங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா குப்பைகளை மீள் சுழற்சி செய்கிற இடம். ஆனாலுமே இந்த இடத்து பக்கத்துலேயே குப்பையை கொண்டு வந்து வச்சுட்டு போகிறாங்க. இதில் கொண்டு வந்து கொடுக்குற பஞ்சியோ இல்லாட்டி இங்கே குப்பை கொடுக்கணும்னா என்ன காசு கொடுக்கணுமோ இல்லையே?
இல்லை,
சும்மா தானே. ஆனாலும் அந்த பஞ்சி தான். கோழி சட்டைகள் மற்ற பார்த்தீங்கன்னா ஆட்டு தோலுகள்லாம் இந்த ரோட்டில் கூட தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது இந்த கோழி பாம்பு வச்சுக்கிறாக்களை தான் முதல் பிடிச்சி கட்டணும். இங்கே நாவாந்துறை மீன் சந்தையில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த சந்தையிலுமே பார்த்தீங்கன்னா இந்த அதாவது என்ன சொல்கிறது, இந்த சந்தை வந்து ஒரு சதுப்பு நிலத்துக்குள்ள இருக்குது. கடல் தான், ஆனாலும் வந்து சதுப்பு நிலம், சரியான சேத்து நிலம். இங்கே பாருங்க, பார்த்தீங்களே எப்படி கிடக்குதுன்ற நிலம் எல்லாம். இது சரியான மனமாக தானே இருக்கா. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ குப்பையாயும் அதாவது சேத்து தண்ணியோட நிற்கிது.
குளோரின் போட்டிருக்கணும் இதில் இந்த சேறு மணக்காமல். ஆனாலுமே வந்து அதை தாண்டியும் இந்த சேறு வந்து மணந்து கொண்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா நாவாந்துறை சந்தை வந்து முடிகிற டைம் வந்துட்டுது. 10 மணி 11 மணி ஆகிட்டுது. இஞ்சாலையுமே வந்து நான் காட்டுறேன் எப்படி இந்த ரோட்டு இருக்குதுண்டா பாருங்கோ. நேற்று இந்த இடத்துல வரைக்கும் ஒரு ஆட்டு தோல் உண்டு, பெரிய தோல் உண்டு ரோட்டில் கிடந்தது. காகங்கள் மொய்ச்சு கொண்டு எல்லாம் எடுத்துட்டு போல். ஆனாலுமே வந்து இந்த இடம் முந்தி இப்படி இல்லை, என்ன இப்போ க்ளீன் பண்ணபடியாக ஓரளவு பரவாயில்லை. ஆனால் முந்தி பார்த்தீங்கன்னா சரியான நாத்தமாக தான் இருந்தது இந்த இடம் எல்லாமே. அவ்வளவு பார்த்தீங்கன்னா குப்பைகளும் சேத்து தண்ணியும் பார்த்தீங்களா எப்படி இருக்கான்னு. நாயை பார்த்தீங்களா, ஏதோ ஒரு வருத்தம் வந்திருக்கு போல. இந்த இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய நாய்களையும் வந்து ஆட்கள் வந்து கொண்டு வந்து விடுறவை. என்னென்னு சொன்னால் அந்த வளர்க்க முடியாத நாய்களை, குட்டி போட்டுருக்கு நாய், அந்த குட்டிகளை வளர்க்க முடியாமலும் இந்த இடத்துல கொண்டு வந்து விடுறவ. இங்கே பாருங்க, ஏதோ ஒரு கொம்பனின்ற கழிவு தான், கழிவு பொருட்களை கொண்டு வந்து, அதாவது கம்ப்யூட்டர் கழிவுகள், இலத்திரனியல் கழிவுகள் எல்லாமே கொண்டு வந்து இந்த இடத்துல இருந்து ரோட்டுக்கு பக்கத்துலேயே போட்டுட்டு போயிருக்கேன். அது எல்லாமே வந்து நாங்கள் அந்த மீள் சுழற்சி செய்கிற இடத்துலையே கொடுக்கலாம். ஆனால் அவ்வளோது பார்த்தீங்கன்னா பஞ்சு இந்த மூட்டையை தான் வந்து கொண்டு வந்து கட்டி கட்டி போட்டு போட்டிருக்கணும். இந்த பார்த்தீங்களா ஒவ்வொரு வீட்டு கழிவுகளையும் மூட்டை மூட்டையாக கொண்டு வந்து போட்டிருக்கணும். இங்கே பாருங்க, இதை தான் நேற்று சொன்னேன். நேற்று வந்து ஆட்டு தோல் ஒன்று இந்த இடத்துல இருந்தேன்னு சொன்னேன். பாருங்கள், எங்கேயோ ஆட்டை உரித்து போட்டு அந்த தோலை வந்து ரோட்லேயே போட்டுட்டு போயிருக்கேன். நேற்றே கூடி இந்த இதில் இருக்குது இது. இங்கே இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு குறைவாக இருக்குது. முந்தியெல்லாம் நிறைய நின்றது, இப்போ குறைவாக கிடக்குது. நிறைய கிடந்தது இப்போ துப்புரவாக்கினா அப்புறம் குறைவாக இருக்கோ தெரியல. ஆனாலுமே வந்து இந்த துப்புரவாக்கினா பிறகு இவ்வளோதான் போட்டிருக்கணும். பார்த்தீங்களே, இங்கே மாட்டெலும்புகளை கூட இந்த இடத்துல போட்டிருக்கணும். பாருங்க, தண்ணிக்குள்ள வந்து எவ்வளோ குப்பை மிதந்து கொண்டிருக்கு. நிஜ மூட்டை மூட்டையாக கட்டி போட்டு கொண்டு வந்து தண்ணிக்குள்ளே போட்டுட்டு போயிருக்கணும். அவ்வளோது பார்த்தீங்கன்னா அறிவில்லாத சனம் தான் கிடஞ்சு.
மற்றது மக்களை இந்த ஆட்டோவில் போயினோம் வந்து காதுக்கு கோன் அடிக்கிறேன் பார்த்தா வந்து பொம்பளை பிள்ளைகள பிரச்சனை. நேற்று இந்த மருதனாமடத்துக்கு போனான், அதில் ஒரு சிக்னல் இல்லை. ரெண்டாவது விஷயம் வந்து பொம்பளைகளுக்கு வந்து பெகோக்கு வந்து காலுக்கு பிரேக்கு கொடுத்துக்கிறாங்க போல. வந்து ஒரு பெண் உண்டு இந்த ஆட்டோக்கு இடையக்க கொண்டு வந்து காலால் பிரேக் அடிச்சு போட்டு நின்று சிரிக்கிறா. இலை செஞ்சு போல அது சிரிக்கிறதும் அந்த காலுக்கு கொடுக்குறதும் அவன் சிக்னேச்சர் மாதிரி. அதையும் கொஞ்சம் தடுக்க பாருங்க. ஆம்பளை புள்ளிகளை மட்டும் பயன் கொடுக்காம அம்மா நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். கோடான கோடி நன்றிகள். இந்த அம்மாலாம் கொண்டு வந்து ஒரு நாளைக்கு ஆட்டோக்கு ஒரு பொம்பளை வந்து இறுக்கி இருக்குன்னு நல்ல ஆளாம் தப்பி விட்டார்.
இந்தியாவில் என்ன சேர்த்து தண்ணி என்ன?
ஓ, குட்டை டயர் டீப்புகள் சகதிகள் எல்லாம் கிடக்குது. குழம்பு டெங்கு நோய் எழுதாலான்னு வருகுது.
ஐயோ, டெங்க விட இதை பார்க்க இருக்குது என்னடா இவ்வளவு பார்த்தீங்கன்னா சத்தியா குப்பையால
கொஞ்சம் இதை பார்த்து ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க.
என்ன நாங்கள் இப்போ இந்த வீடியோ போடுறதால என்ன நல்லா மண்டு நினைக்கிறீங்க?
நான் என்ன என்ன கூட போலீஸில் விட போகிறாங்க, அது மட்டும் உறுதி.
இல்லை இல்லை, இந்த குப்பையை க்ளீன் பண்ணுறது நான் போட்ட வீடியோவால.
உங்க அந்த வயரை பாருங்க, ஒரு அங்க
ஓ சரி.
இந்த வயறு இப்படி கிடக்குது. அப்படி பல பிரச்சனைகள் கிடக்கு. கதைக்கல பயமாயங்கிட.
யாழ்ப்பாணம் நகரமா நரகமா பாத்தீங்களே, அதில் கிட்டத்தட்ட ஒரு 150 மீட்டருக்கு குப்பை இல்லாமல் இருந்தது. இதுலேயும் புதுசாக குப்பையை போட்டு இந்த இடத்தையுமே ஒரு குப்பையான இடமா ஆக்க நினைக்கணும் போலஞ்ச. வீட்டில் இருக்கிற கழிவுகள்லாம் சமோசா பேக்கெட், அப்படி பேக்குகள், செருப்புகள், மற்ற பார்த்தீங்கன்னா பர்ஸ், அப்படி நிறைய ஐட்டங்களை கொண்டு வந்து போட்டிருக்கீங்க. இந்த பார்த்தீங்களா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாய் ஒன்று இறந்த நிலையில் இருக்குது. கண்ண நாளாக இருக்குது போல. இங்கே மணக்கெல்லாம் நான் வந்து இப்போ சைடால் நடந்து வரைக்காம பார்த்தேன்னா பார்த்தீங்களே, தூரத்தில் நின்று தான் காட்டுறேன்னு பார்த்தீங்களே. இது பார்த்தீங்களே, நிறைய பார்த்தீங்கன்னா இந்த வீடுகளில் இருக்கிற கழிவுகளை தான் வந்து கொண்டு வந்து இந்த ரோட்டில் வச்சுட்டு போகிறீங்க. ஆனால் ஒன்றே ஒன்று செய்யலாம், கொஞ்சம் தள்ளி போனால் தான் அந்த மீள் சுழற்சி செய்கிற இடம். அந்த இடத்துலையே வந்து நீங்கள் இந்த கழிவுகளை வந்து வச்சுட்டு போகலாம். இங்கே இதுக்குள்ளேயெல்லாம் தேவையில்லாமல் தான் இந்த இடத்துல எல்லாம் கழிவை கொட்டி எல்லா இடத்தையுமே ஒரு நாத்தமான இடமா ஆக்குறீங்க. இது பார்த்தீங்களே, கொஞ்சம் கண்ணாடி துண்டுகளை கூட கொண்டு வந்து இந்த இடத்துல போட்டு வைக்கிறீங்க. ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் கொண்டா கூட இதுக்குள்ள வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்க, இப்படி இந்த ஒரு கண்ணாடி துண்டுகளை போட்டிருக்கிறீங்க. அதால் வந்து என்ன சொல்கிறது, இதில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் கூட இந்த ஆட்கள் வந்து இதுக்குள்ளே தூக்கி வீசப்படுவினம். அந்த நேரத்தில் பெரிய காயம் இல்லாட்டியும் இதாலேயே பெரிய காயம் எடுபடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை இதுதான் நின்று கொண்டு இருக்கிறோம். அதாவது ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான் 2-3 வளவுகள் வந்து துப்புரவாக்க வேணும் அப்படி இப்படி என்று சொல்லி. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு வளவு ஒன்று துப்புரவாக்கினோம். அதையுமே நான் இந்த வீடியோவில் காட்டுறேன்னு சொன்னான். இப்போ பாருங்க, ஜேசிபியால் தான் வந்து துப்புரவாக்கி கொண்டிருக்கணும். காட்டுறேன் பாருங்க. இந்த பார்த்தீங்களா, இந்த வளவு தான். இந்த ஒரு 4-5 அடி பாதையை விட்டால் மிச்ச இடம் எல்லாமே பத்தையாக தான் இருந்தது. இப்போ வந்து அதெல்லாம் துப்புரவாக்கி கொண்டிருக்கணும். இந்த பாருங்க, அந்த வளவு வந்து துப்புரவாக்க வலிக்கிட்டு நம்ம இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்த வளவு துப்புரவாக்கல. இங்கே பாருங்க, இதை திருப்பி காட்டுறதுலேயும் பிரயோசனம் இருக்குமான்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க என்ன மாதிரி எழுதியிருக்கேன். இந்த வளவு காணிகளில் பற்றை மற்றும் நீர் தங்கும் இடங்களை 2 வாரங்களுக்குள் அகற்றி துப்புரவு செய்யாவிடின் 1987ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க பிரதேச சபைகள் சட்டத்தின்படி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதுடன் இவ்வாதனத்தை பிரதேச சபையின் பராமரிப்பின் கீழ் கொண்டு வருவதற்கு முன்னறிவித்தலின்றி நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று போட்டிருக்கிறோம். பார்த்தீங்களே.